ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சின்ன பிள்ளையில பார்த்துருப்போம், நிறையா சாப்பிட்ருப்போம். கோவப்பழம், கோவக்காய் இருக்குல்ல, கோவக்காய், அதோட பழம் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டே ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சுங்க, சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக சூப்பராக இருக்கா. இங்கே பாருங்கள் கோவப்பழம் நிறையா கிடக்கு காய். இங்கே பாருங்கள் காய் இன்றைக்கி பறிச்சுட்டு போய் நம்ம இது இன்றைக்கி கோவக்காய் வறுவல் பண்ண போகிறோம். பாருங்க நிறையா காய்களும் இருக்குது. இப்போ பழத்தை பறித்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள் தேன் அப்படியே சூப்பராக ஒழு, செம்ம சூப்பராக இருக்குங்க. குழந்தையில சாப்பிட்டது, ஸ்கூல் படிக்கிற காலத்துகளில் நிறையா கிடைக்கும். ரொம்ப நாளாக கிடைக்கல, சாப்பிட்றதுக்கு வாய்ப்பும் கிடைக்கல. இங்கே பாருங்க பறிச்ச உடனே ஒழுகுது கையில். சூப்பராக இருக்கா கோவப்பழம். இங்கே பாருங்க கீழே ஒழுகுது, கையில் கீழே ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க அவ்வளோ செம்மையாக இருக்கும். என்ன பறிக்கும் பாருங்க, இதில் கிடக்கு பாருங்க கோவக்காய். காய் நிறையா கிடக்கு. இன்றைக்கி நம்ம ஊருக்கு போகிறப்ப பறிச்சுட்டு போவோம். அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்க இன்றைக்கி தான் பார்க்குறோம். பாருங்க சூப்பராக இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் pandiselvikarthikeyan லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Oh friends, நம்ம வந்து கோவக்காய் ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு பறிக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய காயாக இருக்குது கோவக்காய் வறுவல்.
ம்
இந்த புடி
இந்தா.
பழத்தை அதுக்குள்ளே போட முடியுமா? புடி காயை பிடிச்சிக்கிறேன், காயை பிடிங்கிறேன்ல, அதுக்குள்ளே போட்டால் நஞ்சு போயிரும்ல.
ஓ, பழம் நீ பறிக்கிறையா? ஐயோ, நான் தெரியாம பழத்தை புடுங்கிட்டேனே. இந்த கலர் நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு.
பிடுங்க, செடிக்குள்ளே போகவும் பயமாக இருக்குது.
கொண்டா, அப்போ நான் பறிக்கிறேன்,
அது பறிச்சிருவாங்க.
நான் பறிச்சிடுறேன்.
இங்கே பாருங்க பழத்தை.
இங்கே பாருங்க காயை. ம், நானும் பறிப்பேன்.
அச்சோ பழம் கீழே விழுந்துருச்சு. இந்த அப்படி நஞ்சிரும் கீழே விழுந்து அவ்வளோதான், விழுந்துச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும்.
அப்படியே புசு புசுன்னு இருக்கு.
இங்கே பாருங்க காய் நிறையா இருக்குது,
அதுலேருந்து ரொம்ப ஜெல்லி மாதிரி ஒழுகுது.
நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. இதெல்லாம் இயற்கை, எந்த உரமும் இல்லாமல் தானாக முளைச்சி தானாக வந்தது. இங்கே பாருங்கள் காய்களை, கோவாக்காய்.
கொஞ்சம் இது சாஃப்டாக.